அதிமுக வேட்பாளர் பனங்குடி சேவியர் தாஸ் நிர்வாகிகளுடன் வேட்பு மனு தாக்கல் செய்தார். சிவகங்கை பாராளுமன்ற வேட்பாளராக சேவியர் தாஸ் அதிமுக கழகம் சார்பில் அறிவிக்கப்பட்டு நேற்று திருச்சியில் நடைபெற்ற கூட்டத்தில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிமுகம் செய்து வைத்தார். இந்நிலையில் இன்று முன்னாள் அமைச்சர்கள் பாஸ்கரன், ராதாகிருஷ்ணன் தலைமையில் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் கூட்டணி கட்சியினர் புடைசூழ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் நடத்தும் அலுவலர் ஆஜா அஜித்திடம் வேட்பு மனுவை தாக்கல் செய்தார்.
ரெண்டு வேட்பாளர்னா எட்டு பேர், பத்து பேர்.
சார், கேமராமேன் சார், ஒயிட் ஒயிட்ல வாங்க சார். உங்களும் இல்லை.
இல்ல இல்ல உள்ள கலெக்டர் ரூம்ல ஆர்ஓ ரூம்ல இருக்கு.
ஆமா, கேண்டிடேட் போன பின்னாடி போகலாம். கேண்டிடேட் போன பின்னாடி போகலாம்.
இல்ல இல்ல ஒரு
அண்ணே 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 நீங்க அண்ணே வேட்பாளர் மட்டும் வேட்பாளர் மட்டும் வேட்பாளர் மட்டும் முடிங்கண்ணே. அண்ணே வேட்பாளர் மட்டும் கொஞ்சம் முடிங்கண்ணே. அப்படியே இருங்கண்ணே.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
ஏய், இங்கிட்டு வாப்பா.
நாமினேட் பண்ண போறேன். நாமினேட்.